I hate Charlie Kirk! I hate him! I hate him! I hate him! I hate him!
I'm gonna send her a signed hat. Do you have a right to life once you exist? Human development starts at conception. We can agree with that. What is a woman? Give me an objective definition of what a woman is. Just because you have a good costume does not mean you are the person that you seek to be. If you dress as Julius Caesar, you're not in control of the Roman Empire. Your costume does not dictate your reality. How many genders are there? Jesus is the way, the truth, and the life. Not today, Satan. Not today at Illinois State University. A woman is an adult female with X X chromosome. It's not difficult. You, you disagree, but you must have some opinion. What is your opinion of what a woman is? Well, first, of course, we believe that the Lord of the heavens and the earth gave us that objective reality through revelation.
Okay.
But secondly, we believe it's written on the heart of, of every human. Then what is ladylike and masculine? Define those terms because you're using some definition. A civilization that can't define very basic biological terms and stay close to them uh, is a civilization in moral chaos.
அமெரிக்காவையே நடுங்கச் செய்யக்கூடியதான ஒரு செய்தி தான் இந்த சார்லி கிர்க்கினுடைய மரணம். யார் இவர்? ஒரு சிலருக்கு இவர் ஒரு தீவிர கிறிஸ்தவராக தெரியும். ஒரு சிலருக்கு இவர் ஒரு தீவிர வலதுசாரி ஆதரவாளராக அவர்கள் பார்ப்பாங்க. இன்னொரு சாரார் இவரை சர்ச்சைக்குரிய நபராக பார்க்கிறார்கள். என்ன சர்ச்சைக்குரிய காரியங்களை அவர் பேசினார்? ஏன் அவரை இந்த அளவுக்கு வெறுக்கிறார்கள்? அவர் செத்ததுக்கு அப்புறம் கூட சிலர் சோசியல் மீடியா, சிலர் இல்ல பலர் சோசியல் மீடியால இவர் சாக வேண்டியவர் தான் அப்படின்னு பதிவுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கூட இரக்கம் அப்படிங்கிறது இல்லை. இவர் அந்த உட்டா அப்படிங்கிற இடத்துல நடக்கக்கூடியதான அந்த காலேஜில் மிகப்பெரிய ஒரு மூவாயிரம் பேருக்கு மத்தியில அவர் வந்து பேசுறாரு. அந்த இடத்துல பேசும் பொழுது தூரத்துல இருந்து ஒரு ஸ்னைப்பர் மூலமாக யாரோ ஒருவர் அவரை சுடுறாரு. அந்த கழுத்துல அந்த குண்டு பாய்கிறது. அந்த வீடியோவை நீங்க நிறைய பேர் பார்த்திருந்திருக்கலாம். மிக பயங்கரமான ஒரு வீடியோ. கழுத்துல அந்த குண்டு பாய்ந்த உடனே ரத்தம் பீறிட்டு தெறிக்கிறது. அடுத்து அவர் கீழே சரிகிறார். ஒரு ஐந்து நிமிடங்கள் அங்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஜனங்கள் எல்லாம் அலறி ஓடுகிறார்கள். இவரை மருத்துவமனைக்கு எடுத்து செல்றாங்க. ஒரு ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. கடைசியில பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி விடுதலை ஆக்குகிறார்கள். சுட்ட உடனே அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எந்த பக்கம் இருந்து சுட்டாங்களோ அந்த பக்கம் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நபர் அங்கு மேலே நிற்கிறாரு துப்பாக்கியோட. அதுக்கப்புறம் அந்த நபர் ஓடுகிறார். அதெல்லாம் வீடியோவில் முகம் இல்லை, ஆனால் வீடியோவில் பதிவாகி இருக்கிறது. ஒரு இரண்டு இரண்டரை மணி நேரத்திற்கு அப்புறம் ட்ரம்ப்பே வீடியோவில் சார்லி இறந்து போயிட்டாரு, இந்த தினம் அமெரிக்காவினுடைய கருப்பு தினம் என்று அனௌன்ஸ் பண்ணுகிறார். கோபமா ஒரு வீடியோ வெளியிடுகிறார்.
To my great fellow Americans, I am filled with grief and anger at the heinous assassination of Charlie Kirk on a college campus in Utah. Charlie inspired millions, and tonight, all who knew him and loved him are united in shock and horror.
நாங்க யாரையும் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லுகிறார். இந்த அளவுக்கு இந்த நபர் மீது ஒரு வன்மம் மக்களுக்கு ஏன் வந்தது? கொலை செய்கிற அளவுக்கு வன்மம். அமெரிக்கா தேசம் அப்படிங்கிறது ஒரு சுதந்திரமான ஒரு தேசம், கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு தேசம் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவே எவ்வளவோ பரவாயில்லை என்கிற அளவுக்கு இப்பொழுது அங்கு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சில பல மாதங்கள் முன்புதான் ட்ரம்ப்பை வந்து கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். அவங்க கொஞ்சம் அவர் திரும்பிட்டாரு, இல்லைன்னா அவர் செத்திருப்பார். அவருடைய காதுல அந்த குண்டு பட்டதை நம்ம பார்க்கிறோம். இங்கு ஒரு நபர் மரித்தே போய்விட்டார். நன்றாக ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுவோம், கருத்தை கருத்தால் மாத்திரமே எதிர்கொள்ள வேண்டும். எங்கு ஒருவர் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியவில்லையோ அங்கு அவர் அடுத்த கட்டத்திற்கு செல்லுகிறார். அதுதான் வயலன்ஸ், இந்த கொலை செய்தல். அப்ப இந்த நபரை ஏன் இவங்க கொலை செய்தாங்க? இந்த நபருடைய ஒரு ஃபேமஸான ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, prove me if I am wrong. எங்க போனாலும் இதை சொல்லிடுவார். அவருடைய வயசு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஒன்று தான். முப்பத்தி ஒரு வயசு உள்ள இவர் கிட்டத்தட்ட பதினெட்டு வயசுலேயே தன்னுடைய கெரியரை ஆரம்பிச்சிடுறாரு. காலேஜ் டிராப் அவுட் ஆயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல்ல தீவிரமா வலதுசாரி விஷயத்தை அவர் வந்து ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார். அதை பற்றி படிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் அதை பற்றி பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். ட்ரம்ப்புடைய அந்த குடியரசு கட்சிக்கு எல்லா விதத்திலும் இவர் உறுதுணையாய் இருந்திருக்கிறார். அதனாலதான் தன்னுடைய மேடைகளிலே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் இவர் கூடயே இருக்கிறத பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, துணை ஜனாதிபதியை கூட தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்துல இவருடைய பங்கு கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவிகிதம் இருக்கிறதாக பத்திரிகையாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு மனுஷன். ஆனா இவரை ஏன் சர்ச்சைக்குரிய மனிதர்னு சொல்றாங்க? எதனால? இவர் அப்படி என்ன போதிச்சாரு? இவர் என்ன பிரச்சாரம் பண்ணாரு? எங்க போனாலும் மைக்கை கொடுத்துட்றாரு ஆடியன்ஸ் கிட்ட, இந்த வச்சுக்க, prove me if I am wrong, இப்ப என்னை தப்புன்னு நிரூபி. இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் பாயிண்ட், ஒரு திறமை என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கருத்தை எப்படியாவது நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவராக இருந்தார். தான் எதை நம்புகிறாரோ, தான் எதை பிரச்சாரம் செய்கிறாரோ அந்த அளவுக்கு அதை நிலைநாட்டக்கூடியவர். இவர் வந்து ஒரு அரசியல்வாதியா பார்த்தாலும் சரி, சர்ச்சைக்குரிய நபராய் பார்த்தாலும் சரி, இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நம்பர் ஒன் இவருடைய அடையாளம், இவருடைய ஐடென்டிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு தீவிர கிறிஸ்தவர்.
Jesus is the way, the truth, and the life.
Not today, Satan. Not today at Illinois State University.
இவர் இயேசு கிறிஸ்துவை குறித்ததான போதனையில ரொம்ப ஆழமான ஒரு ஃபெய்த்தில் இருக்கக்கூடியவர். சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கூட்டத்தில் ஒரு மாணவர் கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத இந்த சர்ச்சைக்குரிய விஷயத்தை சொல்லும்போது உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். அந்த மாணவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, இப்ப திடீர்னு என்னை துப்பாக்கியில சுட்டுட்டாங்க, இப்ப எனக்கு வெறும் முப்பது செகண்ட் தான், முப்பது செகண்டுக்கு அப்புறம் உயிர் போக போகுது, முப்பது செகண்ட் மட்டும்தான் இருக்கு, இந்த முப்பது செகண்ட்ல எனக்கு என்ன நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறார்.
thirty seconds left to live. I'm dying from a gunshot wound. But what would you actually want to tell me if I have thirty seconds left to live?
Um, boy, you got thirty seconds. Uh, in thirty seconds, you're about to meet eternal judgment. And there's only one way that you can get bailed out of that. And it's not all the good things you did or the moral scorecard. It's whether or not you have Jesus Christ as your Lord and Savior. And that's the only thing that's gonna matter. And so you got ten seconds left, you're dying from a gunshot wound. And you ask the question, who is Jesus Christ? And the answer to that singular question, who is Jesus Christ, is the most important question for everyone in the audience. Not how much money you have, not how much good stuff you do. It is, who is Jesus Christ? You might say, oh, Jesus was, you know, a teller of good tales, or Jesus was a good person, or Jesus was a historical figure. None of that's gonna cut it. It's whether or not you repent and you ask Christ to come in as your Lord and Savior. That's the only thing that will save you from eternal damnation.
அந்த முப்பது செகண்ட்ல என்ன அட்வைஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா அவர் என்ன சொல்லுகிறாருன்னா, இப்போ உங்க முப்பது செகண்ட் முடிஞ்ச உடனே நீங்க நேரா கடவுளுடைய சன்னிதானத்துல போய் நியாய தீர்ப்பு முன்னாடி நிக்க போறீங்க, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க செஞ்ச பாவங்களை எல்லாம் உணர்ந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து உங்கள் பாவத்தை மன்னிக்கிறவர் என்பதை நீங்க நம்பாட்டி அந்த அந்த முப்பது செகண்ட் உங்களுக்கு வீண். அது கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு. அந்த முப்பது செகண்டை பயன்படுத்தி நீங்க உங்களை தப்புவித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு பேசுகிறார். இவர் ஒரு இவாஞ்சலிஸ்ட். இவர் சரியான ஒழுக்கமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அதிகமாய் வலியுறுத்துகிறவர். எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்ப வாழ்க்கையை ரொம்ப அதிகமா வலியுறுத்தி பிரச்சாரம் செய்தவர். ஏன்னா பைபிள்ல குடும்ப வாழ்க்கை குறித்து போதிக்குது, விவாகரத்து தப்புன்னு சொல்லுது, விபச்சாரம் தவறு என்று பேசுகிறது. இதை எல்லாமே அவர் அங்கு பேசுகிறார். குடும்ப வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தை கவனிங்க, பிள்ளைகளை கவனிங்கன்னு பேசுறார். அதுக்கு மேல இந்த ஜெண்டர் விஷயத்துல அவர் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுகிறது இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்ஜிபிடி, அந்த என்ன சொல்றது, ஓரினை சேர்க்கையாளர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு பாலினம், இப்படி எல்லாம் பல சர்ச்சைகள் போய் கொண்டிருக்கும் பொழுது இவர் ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறார். இரண்டே இரண்டு பாலினம் தான், ஒன்று ஆண், இன்னொன்று பெண், இன்னொரு ஒரு பாலினம் கிடையாது. அது நாம வகுத்து கொண்டது, நாமளே அது இது பண்றோம். அது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு டாபிக். நான் இவர் என்ன இது பண்றாரு அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படுத்துறேன். ஏன் இவர் மேல மக்கள் பயங்கர கோபத்துல இருக்கிறாங்கன்னு சொல்றேன். இந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா ஓர் பால் திருமணம், ஆண் ஆணை திருமணம் செய்வது, பெண் பெண்ணை திருமணம் செய்வது, இதை வன்மையா கண்டிக்கக்கூடியவரா இருக்கிறார். இப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க, சில அவருடைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் பொதுவாக எல்லாராலுமே இது இது சர்ச்சையா இருக்கே, இது தப்பாச்சே, இது வேண்டாங்க, அவர் அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில கருத்துக்கள் அவரிடத்துல இருக்கு. அது என்னன்னு கடைசி நான் சொல்றேன். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் பாரம்பரியமா இல்லாத ஒன்றை இன்னைக்கு நீங்க நாட்டுக்குள்ள கொண்டு வர்றீங்க, இது ரொம்ப மோசமா போயிருச்சு நம்ம நாடு அப்படின்னு சொல்லி பேசும் பொழுதுதான் இவர் இயேசு கிறிஸ்துவை பத்தி பேசுற போது அவங்க அமைதியா இருக்கிறாங்க, கடவுளை பற்றி பேசும்போது அமைதியா இருக்கிறாங்க, சரி குடும்பத்தை கவனிங்கன்னு பேசும்போது அமைதியாக இருக்கிறார்கள். ஏன்னா இதையெல்லாம் அவர்கள் கேட்டு கேட்டு சலித்து விட்டது. அவ நாங்க எப்படி வேணாலும் வாழ்ந்துக்குவோம், நீ பேசுறத பேசிக்க. ஆனா எங்க இவர் வந்து ஓர்பால் திருமணத்தை குறித்தும் இந்த ஜெண்டரை குறிச்சும் பேசுகிறாரோ அந்த இடத்துலதான் இவங்களால அதை தாங்கிக்க முடியல. இதை எப்படி இவர் பேச போயிட்டு, இவர் மேல அதிகமான காழ்ப்புணர்ச்சியும் கோபமும் வெறுப்பும் விரோதமும் எதனாலே வருகிறது என்று சொன்னால் இந்த மாதிரி விஷயத்துல இவர் உறுதியா நிக்கிறதுனாலதான். இப்படி ஒன்று கடவுளுடைய படைப்பில் இல்லை. ஏன்னா அவர் ஒரு கிறிஸ்தவ நம்பிக்கையாளராக இருக்கிறதுனால தேவன் இப்படிப்பட்ட திருமணத்தை அவர் அங்கீகரிக்க மாட்டார் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறார். இவருடைய கருத்தை தான் டொனால்ட் ட்ரம்ப்பும் அங்கீகரிக்கிறார். அதனாலதான் இப்பொழுது அமெரிக்கா தேசத்துல சில இடங்கள்ல இது போன்ற விஷயங்கள் குறையாது. எங்கேயுமே வந்து திருடனா பார்த்து திருந்தாட்டி ஒன்றும் நடக்காது. ஆனால் அட்லீஸ்ட் சில இடங்கள்ல வெளிப்படையா சர்வசாதாரணமாய் நடக்கக்கூடியவைகள் சற்று குறைந்திருக்கின்றன. அப்ப இந்த இடதுசாரி ஆதரவாளர்களோ அல்லது இந்த பாவமான காரியங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் இவர் இப்படியே விட்டா காலேஜ் காலேஜா போவாரு, இதையெல்லாம் பேசியே மக்களை எல்லாம் மாற்றி விடுவார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவரை கொன்னு இருக்கிறாங்க, வேற எந்த காரணத்திற்காகவும் அல்ல என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. நான் பார்க்கக்கூடிய விஷயத்துல இதைத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் எத்தனையோ அரசியல்வாதிகள் எழும்பி இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் இந்த குடியரசு கட்சி அந்த கட்சின்னு மாறி மாறி வந்திருக்கிறது. ஆனா இந்த அளவுக்கு கொலை முயற்சி அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக அமெரிக்காவில் கொஞ்சம் குறைந்திருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ட்ரம்ப் கிட்ட ஆரம்பிச்சு இப்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறது. எதனால? இது நாள் வரைக்கும் வந்த இரண்டு கட்சிகளிலும் இந்த பாவமான காரியத்தை குறித்து யாருமே பேசினதில்லை, இந்த ஜெண்டரை குறித்து பேசினதில்லை, இந்த ஓர்பால் திருமணத்தை குறித்து பேசினதில்லை. இது எல்லாமே இப்ப ட்ரம்ப் பேச ஆரம்பிச்ச உடனே இவங்கனால அதை பொறுத்து கொள்ள முடியல. இவங்க பயங்கரமான தங்களுடைய குணாதிசயத்தை காண்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் அது கோழைத்தனம் அப்படின்னு சொல்லுவேன். இவருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா டேர்னிங் பாயிண்ட் யூஎஸ்ஏ அப்படிங்கிற ஒரு அமைப்பை தோற்றுவித்து நிறைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு பெரிய எழுப்புதலை, ரிவைவல், ஒரு பெரிய புரட்சியை அவர் உண்டு பண்ணியிருக்கிறார். எந்த அடிப்படையில? வெறும் கிறிஸ்தவத்தை போதிச்சு ஒரு மத மாற்றத்தை அவர் கொண்டு வந்தாரா? இல்லை, சமூக மாற்றத்தை கொண்டு வந்தார். இப்ப எப்படி நம்ம இந்தியாவில இருந்த பொழுது மிஷினரிமார்கள் அங்க வந்த உடனே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இவங்க வந்து மதம் மாற்றுகிறார்கள். கிடையவே கிடையாது. சமூகத்துல மாற்றத்தை கொண்டு வந்தாங்க, சமூக நீதியை நிலைநாட்டினார்கள், சமத்துவத்தை நிலைநாட்டினார்கள், அடிமைத்தனத்தை மாற்றினார்கள். எங்கு வந்து அநியாயம் நடந்ததோ, ஜாதியின் பெயரால, இனத்தின் பெயரால, மொழியின் பெயரால, இப்படி எல்லா விதத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்த பொழுது அதை எல்லாமே மாற்றினார்கள், புரட்சியை கொண்டு வந்தாங்க. உடன்கட்டை ஏறுதல், கணவன் வந்து செத்து போயிட்டானா மனைவியும் கூட வச்சு எரிச்சிடுறது, அப்புறம் தேவதாசி முறைமைகள், இதை எல்லாவற்றையும் முதலில் எதிர்த்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிஷினரிகள். அப்ப எங்கே சரியான கிறிஸ்தவம் இருக்கிறதோ அங்கே பார்த்தீங்கன்னா புரட்சிகரமான கருத்துகள் இருக்கும், அங்கு அடிமைத்தனம் இருக்காது, அங்கு சமூக நீதி நிலைநாட்டப்படும். சில கிறிஸ்தவர்கள் தவறு செய்யலாம், ஆனால் கிறிஸ்தவத்தில் தவறு இல்லை. பைபிள் என்னைக்குமே இந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கு. அது மாதிரி தான் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி பெரிய பெரிய அந்த ஜாதி பிரச்சனைகள் இல்லாம இருக்கலாம். ஆனால் ரெண்டு மிக முக்கியமான பிரச்சனை, ஒண்ணு இனவெறி இருக்க வாய்ப்பு இருக்கு, அதிகமான இனவெறி இருக்கும், அந்த வெள்ளை கருப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாவகரமான காரியங்கள் ஜெண்டர் விஷயத்துல மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரம். அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயத்தை தான் டச் பண்றாரு, அங்க பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறார். எங்க இதை இவர் இப்படியே விட்டோம்னா இது பெரிய அளவு பிரச்சனை ஆகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரை கொல்லுகிறார். தேவன் ஏன் இதை அனுமதிக்கிறார்? எங்க இது போன்ற இரத்த சாட்சிகள் இருக்கிறார்களோ அங்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புரட்சி வரும். இவர் உயிரோட இருந்து இவருடைய கருத்துக்களை பேசுவதை விட இப்ப பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்கள் உலகம் முழுவதும் சென்றடைந்திருக்கிறது. எல்லாருக்குமே அப்படி என்ன இவர் பண்ணிட்டாரு, என்ன பண்ணிட்டாருன்னு தேடி தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் வாழ்நாள் முழுவதும் பிரசங்கம் பண்ண எத்தனை பேரை போய் இவர் சந்திச்சிருப்பாரோ அதை தன்னுடைய மரணத்துல ஒரு நொடியில எல்லாத்தையும் செஞ்சிட்டாரு. அதுக்காக அவரு இறந்ததை நம்ம நியாயப்படுத்தல, ரொம்ப வேதனையா இருக்கு. சரி, அப்படி என்ன இவர் நியாயமான சர்ச்சைக்குரியவைகளை ஏதாவது பேசி இருக்கிறாரா? சில அரசியல்வாதிகள் இவர் இந்த சில விஷயத்துல சர்ச்சைக்குரியதை பேசியிருக்கிறார். ஏன்னா அவருடைய பாசிட்டிவை நம்ம பார்த்துட்டோம். அப்படி என்ன சர்ச்சைக்குரியதை பேசி இருக்கிறாரு? ஏன்னா ஒருவருடைய காரியத்துல அதையும் நம்ம பார்க்க வேண்டி இருக்கு. இப்ப பெரும்பாலும் இவர்கள் அவரதுல குற்றமா இவங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, துப்பாக்கி கலாச்சாரத்தை அவர் அங்கீகரிக்கிறார். நம்பர் டூ, இனவெறியை தூண்டும் வண்ணம் பேசுகிறார். அதை நம்ம ஆதரிக்க முடியாது, ஏன்னா பெருசளவு ஆதாரம் இல்லை. அவர் வந்து வெள்ளை இனத்தை ஆதரிச்சு கருப்பினர்களை வந்து குறைத்து அவர் பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வருகிறார். பட் அதை வந்து நாம வந்து இப்படித்தான் அவர் பேசினா நிரூபிக்க முடியாது. சரி, ஓகே. ஆனா இந்த துப்பாக்கிக்குரிய விஷயத்தை கொஞ்சம் நாம யோசிக்க வேண்டியதா இருக்கு. அமெரிக்கா போன்ற தேசத்துல இந்த வலதுசாரி ஆதரவாளர்கள் ஒவ்வொருவர்கிட்டையும் துப்பாக்கி இருக்கணுங்கிற அளவுக்கு மறைமுகமாக அவர்கள் அதை அங்கீகரிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அந்த கருத்தை இவரும் வலியுறுத்துகிறார். அது அடுத்தவனை கொலை செய்வதற்காக இருக்கக்கூடாது என்று இவர்கள் என்னதான் சொன்னாலும் சரி, இந்த இடதுசாரி ஆதரவாளர்கள் துப்பாக்கியவே ஒழிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இவங்கள சில பேர் பேசும்பொழுது அவங்க அதை ஏற்றுக்கொள்வதில்லை. இல்ல இல்ல இதெல்லாம் வந்து இருக்கணும். இந்த உட்டா அப்படிங்கிற இடத்துல கூட சிலர் சொல்லுகிறார்கள், யாரு வேண்டுமானாலும் துப்பாக்கி வைத்திருக்கலாம், பெரிய அளவு கூட அந்த கவர்மெண்ட்டுடைய பெர்மிஷன்ஸ் எல்லாம் தேவையில்லாம நிறைய பேர் சர்வசாதாரணமாக துப்பாக்கி வைத்துக்கொண்டு அந்த இடத்துல திரிவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கால அந்த பகுதியில இருந்தீங்கன்னா தயவுசெய்து அது உண்மையா பொய்யான்னு கமெண்ட்ல போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த துப்பாக்கி கலாச்சாரம் பெருகி இருக்கிறது. அதை சார்லி வந்து அங்கீகரித்தது போன்ற சில விஷயங்களை நாம பார்க்கிறோம். கடைசியில அதுவே அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக வந்து முடிந்ததாக இப்பொழுது இடதுசாரிகள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒன்றை நம் மனதிலே வைப்போம். எல்லா மனிதனும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்ட் கிடையாது, அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா ஒருத்தருடைய வாழ்க்கையில இது மாதிரி ஒரு புரட்சிகரமான, அதுவும் வெறும் முப்பத்தி ஒரு வயசுல ஒரு புரட்சிகரமான செயலை செய்து அமெரிக்க தேசத்தையே ஒரு தலைகீழா திருப்பக்கூடிய அளவுக்கு தன்னுடைய பிரச்சாரத்தினாலே கடவுளையும் கடவுளுடைய கொள்கைகளையும் நிலைநிறுத்தின ஒரு மனிதனை சமீப காலமாக நாம் பார்க்கவில்லை. அப்படி யாராவது வந்தால் அப்படிப்பட்டவர்கள் எவ்வளவு அக்கிரமம் செஞ்சா கூட அவங்க விட்டுறாங்க. ஆனா ஒரு நீதியான காரியத்தை பேசும் பொழுது அவரை கொல்றாங்க. இதுதான் சாத்தானுடைய பயங்கரமான ஒரு வெறுப்பு, ஒரு கோபம். இப்படி எத்தனை பேரை வேண்டுமானாலும் சாத்தான் கொல்ல முடியும். ஆனால் பயம் ஒருபோதும் நீதியை நிலைநாட்டுவதற்கு எதிராக இருக்காது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பயம் ஒருபோதும் நீதியை நிலைநாட்டுவதற்கு எதிராக வர முடியாது என்பதை தேவனே கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிரூபிச்சு காமிப்பார். எத்தனை பேரை வேண்டுமானாலும் இவர்கள் கொலை செய்யட்டும். இயேசு கிறிஸ்து அப்படிதான் சொன்னார், உலகம் உங்களை பகைக்கிறதுக்கு முன்னாடி என்னை பகைத்தது. ஏன் உலகம் உங்களை பகைக்கிறது? ஏன்னா நீங்க உலகத்துக்குரியவங்களை பேசுகிறது இல்லை, உலகத்தை தப்புன்னு சொல்றீங்க, அதனால உலகம் உங்களை பகைக்கும். அப்படித்தான் இன்றைக்கு சார்லியை உலகம் பகைத்திருக்கிறது. அப்ப நாம இன்றைக்கு உலகத்திற்கு ஒத்து போறவங்க அல்ல. சரியான சத்தியத்தை பேசும் பொழுது உலகம் நம்மை பகைக்கும், கொலை செய்யும். உங்களுடைய சரீரத்தை கொலை செய்வார்கள், ஆனால் நீங்க பயப்படாதீங்க. நரகத்தில் அதை அழிக்க வல்லவருக்கு வேண்டுமானாலும் பயப்படுங்க. இந்த உலகத்துல யார் வேணாலும் உங்களை கொலை செய்யலாம், don't worry about it. இதுதான் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். கர்த்தருடைய பனிரெண்டு சீஷர்களும் கொலை செய்யப்பட்டார்கள், இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் உட்பட. யோவானுக்கு மாத்திரம்தான் சிலர் சொல்லுவது போல அவர் அப்படி சாகவில்லை என்பார்கள். Whatever it is. அதுக்கப்புறம் அவரை பின்பற்றின பல பேர் இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். எங்கு சத்தியம் ஸ்தாபிக்கப்படுகிறதோ அங்கு இந்த ஜனங்கள் அவர்களை கொலை செய்கிறதை பார்க்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க அவர் மேல வெறுப்பு இருக்கோ அவர் மேல அன்பு இருக்கோ எது வேணாலும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் கருத்தை கருத்தா எதிர்கொள்ளும். அவருடைய வாக்கியத்தை முன்பதாக வைக்கிறேன். Prove me if I am wrong. அவர் தவறா எதையாவது சொன்னா ப்ரூஃப் பண்ணுங்க. உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக ப்ரூஃப் பண்ணி பாருங்க. உங்களுடைய தகுந்த ஆதாரங்கள் மூலமா ப்ரூஃப் பண்ணுங்க. அதை விட்டுட்டு வயலன்ஸ்ல இறங்குவது கோழைத்தனம். அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, அது அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, அது வந்து மத ரீதியான பேச்சுக்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கருத்தை கருத்தாக நாம் எதிர்கொள்ளுவோம். இன்னும் எத்தனை உயிர்களை நம்ம பலி கொடுக்க போறோம்னு தெரியல. நம்ம நினைக்கிறோம் அமெரிக்கா போன்ற நாடுகள் நல்லா படித்தவங்க, நாகரிகம் உடையவர்கள். தேவன் சொன்னார், நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை, இது எல்லாமே பாவம். ஆனால் போர்வையில் இருக்கிறாங்க. படித்தவர்கள், நாகரிகமானவர்கள், நாங்கள் ரொம்ப டீசென்ட்டு, இப்படி உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய எல்லாருடைய இருதயத்திற்குள்ளும் வன்மம், வெறுப்பு, கோபம் எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் அதை மாற்ற முடியும். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவையும் கொன்னாங்க. அன்பானவர்களே, யார் சார்லி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து வலதுசாரி இடதுசாரி, நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருக்கும். அது என்ன வலதுசாரி இடதுசாரி, அதை குறித்து நான் தனியாக ஒரு வீடியோ வெளியிடுறேன். ஏன்னா உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த வலதுசாரி இடதுசாரி அப்படிங்கிற ஆட்சியாளர்கள் அப்படி இருப்பாங்க. இந்தியாவில் கூட இந்த காங்கிரஸ், டிஎம்கே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடதுசாரியில் இருப்பாங்க. பிஜேபி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வலதுசாரியில் இருப்பாங்க. ஆனால் அமெரிக்காவில் பாருங்க, ட்ரம்ப் இவங்கெல்லாம் வலதுசாரி, இந்த பக்கம் ஜோ பைடன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடதுசாரியில் இருப்பாங்க. அது என்ன வலதுசாரி இடதுசாரி? சரி, இதுக்கு ஒரு தனி வீடியோ வெளியிடுகிறேன். இது ஒரு புரிந்து கொள்ளுவதற்காக, கருத்தை தெரிந்து கொள்ளுவதற்காக. சரி, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.